Sarathi Law Studiesல அடுத்ததை நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக் தான் இந்த வைண்டிங் அப் ஆஃப் கம்பெனி, அதாவது நிறுவன கலைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் கம்பெனியை இழுத்து மூடுவது சம்பந்தப்பட்ட ஒரு கொஸ்டின். அனதர் வேர்ட் is க்ளோஸ்டுன்னு போட்டிருக்கு. கம்பெனியை எவ்விதங்களில் க்ளோஸ் செய்யலாம், இழுத்து மூடலாம் அல்லது மூடிவிடலாம், இந்த மாதிரியான கான்செப்ட். கம்பெனிலால் இந்த மாதிரி வைண்டிங் அப் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்துச்சுன்னா நம்ம 2 இயரை டிஸ்கஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கோம் நம்ம. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கம்பெனி ஆக்ட் இன் 1956 நம்ம நினைவில் வச்சுக்கணும். ஜஸ்ட் நினைவில் மட்டும் வச்சுக்கோங்க, வேறு எதுவும் யோசிக்காதீங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இன் 2013 நினைவில் வச்சுக்கணும். ஏன்னா இரண்டு விதங்களில் நம்ம இதை யோசிக்கணும். Company is a artificial person தெரியும் நம்மளுக்கு, கிரியேட்டட் பை லா. ஸோ ஒரு லாவுடைய சட்டத்தின் உதவியால் நேச்சுரல் பர்சனால் உருவாக்கப்பட்டது தான் இந்த ஆர்டிஃபிஷியல் பர்சன், சரிங்களா? ஸோ இவருக்கு என்னெல்லாம் குணநலங்கள் இருக்கோ அந்த குணநலங்கள் எல்லாமே இவருக்கும் இருக்குன்றத இந்த இடத்துல நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்துக்கணும். அவ்வாறு கிரியேட் செய்யப்பட்ட அந்த கம்பெனியை, அதாவது தொடங்கியாச்சு ஒரு கம்பெனியை, இது வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. அவ்வளோ சுலபமாக மூட முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அதற்குண்டான வழிமுறைகளை கையாளணும். அந்த மாதிரியான வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு சொல்கிறது தான் இந்த வைண்ட் அப் அப்படின்ற கான்செப்ட். இத்தனை வார்த்தைகளை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த கொஸ்டினை எழுதுறது அணுகிறது மிக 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 எளிமையாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ்னால் யாருன்றது தெரிஞ்சிருக்கணும். செகண்ட் பார்த்தீங்கன்னா கிரெடிட்டார்னா யாருன்றது தெரிஞ்சிருக்கணும். தேர்டு ஒன்று லிக்விடேட்டர்னா யாருன்றது தெரிஞ்சிருக்கணும். இன் 1956 இன் 2013 தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் வைண்டிங் அப்னா என்னன்றது மெயினாக தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் வாலண்டரி அப்படின்னா என்ன, கம்பல்சரினா என்ன, மெம்பர்ஸ்னா யார், அகைன் கிரெடிட்டர்ஸ்னா யார், ரெஜிஸ்டார்னா யார், ட்ரிபுனல்னா யார், இந்த விவகாரங்கள் தெரிஞ்சிச்சுன்னா இந்த கொஸ்டின் அணுகிறது மிக சுலபம். முதல்ல ஒரு கம்பெனி உருவாகிற விதத்தை நம்ம பார்க்கலாம். உருவாகிற விதம் தெரிஞ்சிச்சுன்னா க்ளோஸ் பண்ணுற விதமும் மிக எளிமையாக நம்மளுக்கு புரிய வரும். ஒரு 7 பேர் கொண்ட ஒரு நபர் அல்லது 2 பேர் கொண்ட ஒரு நபர் அல்லதுன்னா ஒரே ஒருவர் கொண்ட ஒரு நபர் ஒரு கம்பெனியை உருவாக்குறதுக்கு உண்டான கான்செப்டை தொடங்குறாரு. மிக பெரிய லெவலில் தொடங்குறன்ற கான்செப்டை இப்போதைக்கு விட்டுடுங்க. அவங்க பார்த்தீங்கன்னா வேற லெவலில் தொடங்குவாங்க. எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ் அதிகமாக இருப்பாங்க, ஒரு பெரிய புரிதல் இருக்கும், பெரிய இட வசதியோட நிறைய பொருள் உதவியோட அந்த கம்பெனியை தொடங்கிடுவாங்க. அந்த கான்செப்டுக்கு இப்போ நம்ம போக வேண்டாம். ஒரு நபர் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியை தொடங்குறாரு, அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடையுது. வளர்ச்சி அடையும் போது அதை இன்னும் விரிவாக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. 7 மெம்பரை சேர்க்கணுன்றது ஒரு விதி இருக்குது. 7 மெம்பர்ஸை சேர்க்கிறாரு. சேர்த்துட்டு அதோடைய ஷேர்ஸை வெளியில் விற்கிறாரு, அதனுடைய கடனீட்டு பத்திரங்களை வெளியே விற்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கம்பெனி குரோ ஆகி பெரிய லெவலுக்கு வருது. அதாவது ஒரு பெரிய முதலீட்டில் செய்யக்கூடிய கம்பெனி எந்த அளவுக்கு முதல்ல குரோ ஆயிருக்குமோ படிப்படியாக இந்த கம்பெனி குரோ ஆகி வந்து நிற்கிது.
இது இவ்வளோ பெருசாக வளர்ச்சி அடைந்து நிற்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ் அண்ட் கிரெடிட்டார்ஸ், அதுக்கப்புறம் லிக்விடேட்டர் இதில் வரமாட்டார், ஷேர் ஹோல்டர்ஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரியான நபர்களால் தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வளர்ச்சியை கண்டு நிற்கிது. ஸோ எல்லாருடைய பணமும் இதில் இருக்குது. ஸோ ஒரு கம்பெனி ப்ராஃபிட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிரித்து தரணும். இந்த பைசா வந்து எல்லாருக்கும் பிரித்து அந்த விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் பிரித்து தரணும். இப்போ கம்பெனி பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இயங்கி கொண்டு இருக்கு. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாருக்கும் உண்டான அந்த பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஷேர்ஸ் அடிப்படையில் போயிட்டே இருக்குது. ஷேர்ஸோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு மிக தெளிவாக தெரியும் இந்த கான்செப்ட்லாம். ஷேர் வந்து ஒரு ரூபா கொடுத்து வாங்கின ஷேர் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் கழிச்சு 100 ரூபா இருக்கும், இல்லை 1000 ரூபா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விகிதாச்சாரங்கள் அடிப்படையில் அந்த கம்பெனி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆகிட்டே இருக்குது. இந்த சாலமன் வெர்சஸ் சாலமன் அப்படின்ற கான்செப்டை இதற்கும் நீங்கள் எழுதலாம், அந்த கேஸ் ஸ்டடி இதற்கும் நீங்கள் எழுதலான்றதை நினைவில் வச்சுக்கிங்க. ஸோ அப்படி க்ரோ ஆகிட்டு இருக்க ஒரு கம்பெனி ஏதோ ஒரு காரணங்களால், எந்த காரணம்லாம் சொல்ல முடியாது, மெம்பர்ஸு சரியில்லை, கிரெடிட்டார்ஸ் வந்து அவங்களுடைய வேலையை காமிக்கிறாங்க, ஷேர் ஹோல்டர்ஸு வரலை, இல்லைன்னா மார்க்கெட்டில் அந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா காலாவதி ஆகிடுச்சு, ஓல்டு திங்ஸை மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருப்பாங்க. சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு அதற்கு ஈடான ஒரு புதிய கான்செப்டோட ஒரு பொருள் வந்துடுச்சு, இதை வந்து இவங்க அப்டேட் ஆகாமல் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா அதனுடைய வளர்ச்சியை அடையாமல் அது பார்த்தீங்கன்னா கீழ் கீழ் நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்குது. கீழ் நோக்கி பயணிச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஷேர் ஹோல்டர்ஸுடைய ஷேர்ஸுடைய அமௌண்ட்டும் கம்மியாகிட்டு இருக்கும். இந்த கடனீட்டு பத்திரம் இருக்கு பற்றி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய வட்டியும் பார்த்தீங்கன்னா ஏறிக்கிட்டே இருக்கும். இவர்களுக்கும் பதில் சொல்லணும், இவர்களுக்கும் பதில் சொல்லணும் அப்படின்னும் போது இந்த கம்பெனியை மூடணும் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு வருவாங்க. First one. Second one பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி நல்ல வளர்ச்சி விகிதத்தில் தான் இருக்குது. சடனாக கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இதை எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி கான்செப்டை வந்து இதுக்கப்புறம் ப்ரைவேட் பர்சன்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடாது, இது அரசாங்கத்தால் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னும் போது இந்த கம்பெனியை வைண்ட் அப் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வரும். ஸோ அதற்குண்டான காம்பன்சேஷன்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனி கவர்மெண்ட் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவர்களால் தான் இந்த கம்பெனி மூடப்படுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதற்குண்டான கான்செப்டை நம்ம ட்ரிபுனலில் நோக்கி போய் நம்மளுடைய காம்பன்சேஷனை வாங்கிக்கலாம். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா போர்ட் ஆஃப் மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ஊழல் பண்ணிட்டாங்க, அந்த கம்பெனியோடைய வளர்ச்சிக்காக அவங்க பாடுபடலை. இந்த மாதிரி காரணங்களுக்காகவும் ரெஜிஸ்ட்ரார் இருக்கார் பார்த்தீங்களா, சரியான ஒரு மேனுஃபேக்சரிங் நடக்க மாட்டேங்குது, அதில் ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடக்குது, இந்த மாதிரியான விவகாரங்கள். கார்பரேட் ஆஃப் வெயில், அந்த லிஃப்டிங் வெயில் கான்செப்ட் இருக்கும்போது அதை விலக்கி பார்க்கும்போது இவர்களுடைய தொழில் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரியான தொழிலாக இருக்குது, சரியான தொழிலில் ஈடுபடலை அப்படின்னும் போது அந்த மாதிரி தருணங்களையும் இந்த கம்பெனியை அவங்க வைண்ட் அப் பண்ணுறதுக்கு இன்சிஸ்ட் பண்ணலாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியை இழுத்து மூடுவதற்குண்டான காரணிகளாக இந்த இடத்துல பார்க்கப்படுது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் வச்சுக்கிட்டு இருக்கணும். உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் ஹெட்லைனை போட்டு போட்டு எழுதணும் நீங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். சும்மா அப்படியே பெரிய பேராகிராஃபாக எழுதிடக்கூடாது. பெரிய பேராகிராஃபாக எழுதுனா 10ல் 11 அது உங்களுக்கு போயிடும். ஹெட்லைன் போட்டு எழுதும்போது நீங்கள் சரியான முறையில் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டை ஃப்ரேம் பண்ணுறீங்க அப்படின்றத இந்த இடத்துல நினைவில் வச்சுக்கணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கம்பெனி ஆக்ட் 1956க்கு முன்னாடி இருந்த வைண்டப் வேற, 2013க்கு அப்புறம் இருக்க வைண்டப் ப்ரொசீஜர்ஸ் வேற அப்படின்றத இந்த இடத்துல நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம ஃபியூச்சர் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நம்ம. ஸோ இந்த கான்செப்ட் வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா வைண்டப்னா என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கம்பெனியை எப்படிலாம் க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்டாப் பண்ணிப்போம். அடுத்தடுத்த வீடியோவில் எப்படியெல்லாம் பண்ணலாம், யாரெல்லாம் இதில் என்ட்ரி ஆகுறாங்கன்றதை இன்னும் கொஞ்சம் தெளிவாக நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.